எல்லாருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஏங்க காலையில் நான் தூங்கலைங்க, நைட்டு பூரா தூங்கலை. நைட்டு 11 மணி ஆச்சுங்க. 11 மணிக்கு போய் கடையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் வாசலை தெளித்து அப்படியே சக்கரவள்ளி கிழங்கு, அது என்னது பனங்கிழங்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தேன். அந்த கிழங்குகளை பூரா அவிச்ச கிழங்கே வாங்கிடலாம்னு பார்த்தேன். அதுக்கு ஒருத்தர் சொன்னார், அம்மா பிடிக்கலையே கை விரல் மாட்டிக்கிருச்சு, அதனால நல்லா பிடிமாண்டேன். எங்கள் அம்மா தான் இன்றைக்கி கேமரா எடுக்குது பார்த்துக்குங்க. அவர் சொன்னார், ஏம்மா அவங்க என்னைக்கு அவிச்சதோ பழைய கிழங்க கூட விற்பாங்க, சாமி கும்பிட்றப்ப புதுசாக கிழங்கு வாங்கி நம்ம வீட்டில் வச்சா நல்லதுமாண்டார். அவர் சொல்கிறப்ப அந்த சாமியே நம்மளுக்கு வந்து சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதே பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு பனங்கிழங்கு இதுகெல்லாம் அவிச்சு எடுத்து வச்சுப்புட்டு மாயிலை அப்படின்ட்டு வந்தார் எங்கள் வீட்டுக்காரரு. ஒரே பூச்சியாக இருந்துச்சுங்க இலை உரம். இந்த நேரத்தில் அப்படித்தான் இருக்குமா பனி நேரத்தில். ஆனாலும் பார்த்துக்குங்க, அப்புறம் ஒரு 10 ரூபாய்க்கு நானும் ஒரு 10 ரூபாய்க்கு சந்தை கடையில் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே எல்லாத்துக்கும் நானாத்தையும் இல்லைனே. எத்தனை மணி இருக்குது? 2 மணி இருக்குங்க. 2 மணி இருக்கும். நைட்டு பூரா தூங்கவே இல்லை. அப்படியே கடை முடிச்சு வந்ததோட நான் எப்போவுமே வந்துங்க அடுப்பை வந்து எப்போவுமே மஞ்சள் குங்குமம் வச்சுருவேங்க. அது எனக்கு என்னென்னு தெரியாது, எனக்கு தோணும் சாமி வந்து அடுப்படியில் தான் இருக்கிறதாவே நான் நினைப்பேன். ஏண்டா கேளுங்க, நம்மளுக்கு பசி பட்டினியை போக்குற இடம் வந்து அடுப்படி தான். அதனால் அதுக்கு தான் முதல்ல பொட்டு வச்சுருவேன் பார்த்துங்க. வாரத்தில் 2 நாள், வெள்ளி செவ்வாய், எப்போ அலசுறேனோ, எப்போல்லாம் வந்து அடுப்பு அழுக்காகி அலசுறேனோ அப்போல்லாம் வந்து குங்குமம் சந்தனம் வச்சு விட்ருவேன். மாயிலை வந்து நல்ல பூவோடு இருந்துச்சு. மாயிலைக்கு நான் வாங்கின மாயிலை இது எங்கள் வீட்டுக்காரு வேலை பார்க்குற இடத்துல பிடுங்கின மாயிலை பார்த்துக்குங்க. இன்றைக்கி எங்கள் அம்மா தான் கேமரா எடுக்குது. எங்கள் அம்மாவும் எனக்கு துணை துணையாக வந்து இருந்துச்சு. ஏன்டா பிள்ளை மட்டும் வந்து நைட்டில் கோலம் போடுறோம் வெளியில், அப்படி போடுறப்ப ஏதாச்சும் ஒரு வம்பு தும்பாய் போயிடும், அது எதுக்கு அப்படின்னு வந்து ஒரு போர்வையை பொத்துக்கிட்டே வந்து உட்காந்துருந்துச்சு. அதோட எங்கள் அம்மாட்ட பேசிக்கிட்டே, பரவாயில்லம்மா சீமா அப்பா கூட ஒழுங்காக இது பண்ண மாட்டார், நீ நல்லா பிடிக்கிறமான்னு சொல்லிட்டு மாயலையை அப்படியே கெட்ட ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துங்க. குளிச்சு குளிச்சுட்டு சேலை நல்லா இருக்கங்க, சேலை கலரு கருத்த பொம்பளைக்கு நல்லா இருக்காதுன்னு என் நாத்தனா. நீங்கள் நல்லா இருக்காதுன்னா எனக்கு சூப்பராக இருக்கும்னு நினச்சேன், எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அதுக்கு என்னை கூட்டிகிட்டு வரேன்னுச்சு. சரி விடுங்க தே, எனக்கு பிடிச்சிருக்கு தே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேலையை கட்டிக்கிட்டேன். அப்படியே பாருங்கள், தோரணத்தை நல்லா ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு நல்லா இருக்கா நானாக தான் வச்சுட்டு வச்சு ரெடி பண்ணிட்டேன். இது வந்து மஞ்சள் துணி வந்து ஒருத்தர் இப்போ கோயிலில் சொன்னாங்க, குலதெய்வம் கோயிலில் என்றைக்குமே குலதெய்வத்தை நினச்சி ஒரு மஞ்சள் துணி எடுத்து அதில் எலுமிச்சம்பழம், ஒரு பூவு, அந்த குலதெய்வ கோயிலில் வாங்கின துருநீர், இதை அப்படியே மடித்து அப்படியே நிலவாசலை கட்டிட்டா என்றைக்குமே குலதெய்வம் நம்ம வீட்டில் வந்து குடியிருக்கிறதா, நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதா ஐதீகம். அப்படி பண்ணுங்கம்மான்ட்டு எங்கள் குலதெய்வம் கோயிலில் இருக்கிற சாமி சொன்னாருங்க. அதனால அதிலிருந்து பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தில் உள்ளே வச்சு அப்படியே மஞ்சள் துணியை வந்து வெள்ளி செவ்வாய்க்கு எடுத்து மாற்றிடுவேங்க. அப்படியே துணியை வந்து இது பண்ணி அலசிட்டு மஞ்சள் இதில் முக்கி அப்படியே புது எலுமிச்சம்பழம், துண்ணூறு, பூ இதை மாற்றி மாற்றி வெள்ளி வெள்ளிக்கிழமை மாற்றி வச்சுருவேன் பார்த்துங்க. அது அவர் சொன்னதுலேருந்து ஏன்னு கேளுங்க, நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்கிறப்ப அதை வந்து நம்ம வந்து கடவுளே சொல்கிறத நான் நினச்சிக்கிருவேன். யாராவது வந்து சொன்னாங்கண்டா எனக்கு வந்து அது சரிப்பட்டுச்சுன்னு சரியாக தோணுச்சுன்னா சாமி கும்பிட்றதுல ரொம்ப மும்முரமாகவும் கும்பிட மாட்டேன். அதே சமயம் விழுந்து சும்மா குப்பையாக வீட்டை போட்டுக்கிட்டு சும்மா அப்படியே ஒன்றுமே கண்டுக்கிறாமையும் கிடக்க மாட்டேன். ஓரளவுக்கு என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னால் எது முடியுதோ அதை பண்ணிடுவேன். வேலை பார்க்குறோம், நம்ம வாட்டுக்கு வீட்டுக்குள்ளே நிறைய வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், நம்ம வாட்டுக்கு படுத்துங்குவோம் அப்படின்ட்டு இருக்கவே மாட்டேன். நம்ம குடும்ப வேலைகள் என்னென்னா அதை கரெக்டாக பார்த்துக்கணும்னு நினைப்பேன். அப்படித்தான் என் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் பிள்ளைகள்லாம் தூங்கத்தான் செய்கிறாங்க. நானும் எங்கள் அம்மா வந்து முழிச்சு அவங்கள எழுப்பலை. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறமா அவங்கள எழுப்பி குளிக்க வச்சுக்கிறோம்ட்டு வெள்ளனையே 2 மணிக்கெல்லாம் சுடு தண்ணி போட்டு குளிச்சுட்டு மாயலையே கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்துக்குங்க, இதே மாதிரி தான் நிலக்கதவுலையும் பார்த்துக்குங்க, வெள்ளி செவ்வாய் 2 நாளும் வந்து தினமும் அந்த வெள்ளி செவ்வாய் வாரத்தில் 2 நாளும் வந்து நிலக்கதவுக்கு வந்து மஞ்சளை தடவி நல்லா குங்குமம் சந்தனம் வச்சு விட்ருவேன். இது எதுக்கு, இது என்ன முறைன்னுலாம் எனக்கு தெரியாது. எங்கள் ஆத்தா வந்து நான் சின்ன வயசில் இருக்கையில் எங்கள் ஆத்தா வந்து இப்போல்லாம் பெயிண்ட் அடித்து வச்சுக்கிறாங்க. அப்போல்லாம் பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் முறை கிடையாது. எங்கள் ஆத்தா வந்து இப்படி வைக்கிறத நான் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா வச்சதை நான் பார்த்ததில்ல. எங்கள் ஆத்தா, எங்கள் அம்மா பார்த்தா ஆத்தா அப்படி வைக்கும். அதனால வந்து அது வந்து மண் செவராத்தான் இருக்கும் பார்த்துங்க. அந்த மண் செவத்துலேயே பூசி எங்கள் ஆத்தா அப்படித்தான் வந்து பொட்டு வைக்கும். நான் சின்ன பிள்ளையில அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பேன். சில சமயம் அந்த வச்சுக்கிட்டே போகிறதுக்கு குங்குமம் வச்சுக்கிட்டே போவேன் பார்த்துக்குங்க. அது எனக்கு ஞாபகம் இருந்து காரணம் தெரியாட்டாலும் எனக்கு அது மங்களகரமாக தெரியுமா வாசா. அது வச்சு முடிச்ச உடனே எங்கள் ஆத்தா வச்சு முடிச்சுட்டு ஒரு கோலம் ஒன்று அப்படி தீட்டி விட்டு போகும் அந்த நிலக்கதவுக்கிட்டே. அப்படி தீட்டுறப்ப அப்படி பார்க்குறப்ப நல்லா இருக்கும் பளிச்சுண்டு. அது சின்ன வயசுலேருந்து பார்த்ததுனால என்னவா நானும் பார்த்துக்கோங்க, வாடகை வீட்டில் குடியிருந்தால் கூட அந்த நிலக்கதவுல வந்து மஞ்சள்லாம் தடவி இது பண்ணிடுவாங்க. ஒரு ஒருத்தவங்க கதவுல பெயிண்ட்டு பாலிஷ் இப்போத்தையும் போட்டுருக்கு, அதில் போய் மஞ்சள் தடவி இருக்கியே அப்படி இப்படின்னுவாங்க. ஒரு சில பேர் அதை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதனால எனக்கு வந்து எங்கள் ஆத்தாவை பார்த்து அந்த இதை கற்றுக்கிட்டேன். நீங்களாம் மஞ்சள் தடவிகளான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது என்ன காரணம்னு தெரிஞ்சால் கூட சொல்லுங்கள், 4 பேர் தெரிஞ்சுக்கிடுவாங்கல்ல. நம்மளுக்கு தெரியாததை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறது நல்ல விஷயங்க. எனக்கு நிறைய விஷயங்கள்லாம் தெரியாதுங்க. எதையும் முறையாக பண்ணுறேனா அப்படின்றா எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கு என் மனசுக்கு தோன்றதை செய்வேன். யாராவது இடையில வந்து இப்படி பண்ணாதே அப்படி பண்ணாதே இது பண்ணா இப்படி அப்படின்னு சொல்லிட்டாண்டா சாமி விஷயத்தில் கேட்டுக்கிருவேன். ஏன்னு கேளுங்க, நம்மளுக்கா கடவுள் வந்து அறிவுறுத்துறதா நான் நினச்சிக்கிருவேன். அதனால வந்து அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டுக்கிட்டு சரிங்க அப்படின்ட்டு இது பண்ணிக்கிருவேங்க. நம்ம மனசுக்கு தான் எந்த குறைவும் கடவுள் விடாது. நம்ம மனசு குறையில்லாமல் நிறைவான எண்ணங்களும் நிறைவான மனசும் கொண்டவங்களாக இருந்தோம்னா நம்மளுக்கு என்றைக்கும் கடவுள் நிறைவான இதை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புவேன். அப்படித்தான் எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க நான் நினைப்பேன் பார்த்துக்குங்க மனசார. எந்த மனசுக்குள்ளேயும் அதை தான் மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று வச்சுக்கிட்டு அப்படிலாம் இல்லாமல் என் மனசில் என்ன வருதோ அது தப்போ சரியோ அதை வந்து நேருக்கு நேராக பேசிடுவேன், நேருக்கு நேராக கேட்டுப்பிடுவேன். அதனால சில பேருக்கு நம்மளை பிடிக்காமையும் போயிடும். அப்படி எங்கள் ஆத்தா வந்து, எங்கள் ஆத்தா எனக்கு இதில் ரொம்ப ஆச்சரியப்படுறது எங்கள் ஆத்தா தான். எங்கள் ஆத்தா வருங்க எங்கள் வீட்டுக்காரை விட சூப்பராக கேமரா எடுக்குது. பத்தியெல்லாம் கெட்டி முடிச்சது போனதுக்கப்புறம் எப்படி நிலையை எடுத்துக்கிட்டே நிற்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் குடும்பம் போனேன், என்னத்தை எடுத்துக்கிட்டே நிற்கிற வா உள்ள அப்படின்ட்டு. எனக்கு என்ன தெரியும், எதை அமர்த்த தெரியும், எதை எடுக்க தெரியும் அப்படின்னுச்சு. அப்புறம் கரும்பு போய் ஓடி போய் எடுத்துச்சு. அப்படியா உனக்கு தெரியலையாம்மா, அதே வச்சுக்கிட்டே நிற்கிறேன்ட்டு அப்படியே வாங்க. இதான் சாமி பூஜை ரூமு. பூஜை ரூம்லேயும் அந்த ஒரு சின்ன ஸ்லாப் வச்சு தான் கட்டியிருந்தா. என்ன செய்யறது, நம்ம வீடு சின்ன வீடாக இருக்குது. யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, என்னக்கா அடுப்படியிலே தான் எல்லாமே வா, சமையல் அடுப்படியிலேயே, அயன் பண்ணுறது அடுப்படியிலேயே, இப்போ சாமிக்கு இது மாலை கோர்க்கிறது கூட அடுப்படியிலேயேன்னு கூட நினச்சி சொல்லுவீங்க. ஏங்க நம்மளுக்கு இருக்கிற தகுந்த வீட்டுக்குள்ளே நம்ம நிறைவான வாழ்க்கை வாழ்கிறோம்னு நினச்சி வாழ்ந்துக்கணுமுங்க. அது குடிசையாக இருந்தான்னா பெரிய கோபுரமான பெரிய மசந்த மாளிகையாக இருந்தானே. அப்படித்தான் என் பூஜை ரூம் வந்து பெரிய ரூம்பு அறையாக கட்டி தனி அறையில் அப்படியே உக்காந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணாட்டாலும் என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன கடப்பக்கல். அந்த கடப்பக்கல்ல அத்தனை பொருளையும் அடக்கி அப்படியே எல்லாத்தையும் விளக்கி பளபளபளன்னு வச்சுருந்தேன். புளியை போட்டு விளக்கி அதோட எல்லாத்தையும் எடுத்து வச்சு அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன் பார்த்துக்குங்க. இது வந்து இந்த கேரளா விளக்கு மட்டும் என்னங்கிறது இல்லை, பளபளன்னு இந்த வீடியோவுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் விளக்கி இருக்கிறப்ப நல்லா தெரிஞ்சு, ஆனால் வீடியோவுக்கு கம்மியாக தான் மங்க இதாக தெரியுது. என்னன்னு தெரியல, இருட்டாக இருக்குமா என்னன்னு தெரியல. அப்படியே எல்லா வேலையும் அந்த வேலையும் முடிச்சுட்டேன். எங்கள் அம்மா பாருங்க எப்படி எடுக்குதுன்னு பாருங்க. எங்கள் வீட்டுக்காரரு எடுக்க சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அவர் என்னத்தையோ பண்ணிக்கிட்டு திரிவார், எதையோ மாற்றி தொட்டுட்டேன்டுவார். எங்கள் அம்மா எந்த மிஸ்டேக்கும் பண்ணலை. அதுக்கப்புறம் வாங்க பானைக்கு இது வைக்கணுமா சந்தன குங்குமம், அப்படியே பானைக்கு சந்தன குங்குமம் வச்சு எங்கள் அம்மா இதே பொங்கச்சிருக்கு வாங்கி கொடுத்த பானை. ஒரு பானை வெங்காயத்துலேயும் ஒரு பானை சில்வர்லேயும் வாங்கி கொடுத்துச்சு. அதனால் ரெண்டு பானையிலையும் அப்படியே வச்சு விட்ருவோம் பொங்கலை அப்படின்ட்டு, ரெட்டை பொங்கலாக வச்சு விட்ருவோம் அப்படின்ட்டு. அப்படியே ஏன்னு கேளுங்க, இந்த வீட்டுக்கு நான் குடி வந்து புதுசாக குடி வந்து புது வீடு இப்போத்தான் மொத மொத பொங்க வைக்கிறேன். அந்த சந்தோஷந்தான், அந்த சந்தோஷத்தை எனக்கு விடிய விடிய தூக்கம் வரல. அப்படியே எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லிச்சு, ஏத்தே நகை நட்டுலாம் போடலை, இன்னும் மேக்கப் பண்ணலன்னுச்சு. சரிம்மா நான் பண்ணிடுறேன்னு சொல்லிக்கிட்டே இருமா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன்ட்டு சாமி கும்பிட்றதுக்கு பல வகையெல்லாம் விலைவாசி கூடி போச்சுங்க. நேற்றுன்னு ஒரு விலை விற்கிறாங்க. இந்த இலைய பாருங்களேன், இலை 5 இலை 70 ரூபாங்க. அந்த வாழைப்பழம் 30 ரூபாங்க. அப்படி எல்லாமே விலையே கூடி போச்சுங்க. இந்த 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 வாழைப்பழம் வந்து சாதாரண நாளில் 10 ரூபாய்க்கு 2 சீப்பு தருவாங்க. இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு விலை. சரி விடுங்க, விவசாயிங்க இந்த நல்லெண்ணெய் பெரிய நல்லதே சம்பாரிச்சுக்கிறணும், என்ன சொல்கிறீங்க? அதனால நான் என்ன விலையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏங்க காய்கறியெல்லாம் வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோங்க எப்போவுமே. வாடகை வீட்டில் கூட நாங்கள் வெளியில தான் போய் முத்தத்தில் தான் பங்க வைக்க முடியாது. ஆனால் வீட்டுக்குள்ளே இதெல்லாம் வச்சு சாமி தாங்க கும்பிடுவேன் வருஷம் வருஷம். அது ஏன்னு கேளுங்க, காய்கறி எல்லாமே நம்மளுக்கு நல்லபடியாக பொங்கி பொங்கல் அன்னைக்கு நல்லபடியாக எதுவும் குறைபாடு இல்லாமல் வாழணுன்றதுக்காகத்தான். காய் கேரட்டு அதில் ரெண்டு அதில் ரெண்டு அப்படியே வந்து கொய்யாக்காய், இது ஆப்பிள் பழம் தான். இதில் பூவை பார்த்தீங்களா, பூ விலையான விலை. அதோட நான் பார்த்தேன், சரி நம்மளுக்கு இருக்க கதம்பம் அப்படின்னு எடுத்து பாட்டி குத்திட்டு நல்லா இருக்கா என் தங்கச்சி சொல்லுவா, பட்டிக்காட்டுக்காரின்றதை நிரூபிக்கிறேன்டுவா. அதனால என்ன, நல்லா தானங்க இருக்குது. கதம்பம் எனக்கு உண்மையிலேயே பிடிக்குங்க. நிறைய பேர் சரி கை நிறைய வளைவி விட்டேன், நல்லா இருக்கா, கலர் கலராக எல்லாமே எனக்கு நிறைவாத்தையும் வைக்கணும்னு நினைப்பேன். அதோட பார்த்துங்க, எங்கள் நீங்கள் நிறைய பேர் நினைப்பேன் கதம்பம் சாமிக்குரியது தலையில் வைக்கக்கூடாதுன்னு. ஆனால் பாருங்கள், எனக்கு சின்ன வயசுலேருந்தே கதம்பம் பல பல கலர் பூ கட்டுனது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் கயித்தை கட்ட போனேன், எங்கள் அம்மா ஏ மஞ்சள் கயிறை இது மஞ்சள் கொத்தா இது சாமியை கும்பிட்டு கட்டுடி அப்படின்றுச்சு. சரி அந்த இதாச்சும் கதம்பமாச்சும் கட்டுவோமாண்டே, அதுவும் எதுவுமே கட்டாமல் வை, சாமி கும்பிட்டு இறக்க போகையில் எல்லாத்தையும் கெட்டி இது ஒன்றுச்சு. ஆனால் நான் வந்து எல்லாத்தையும் கெட்டிட்டு தான் அடுப்பில் வைப்பேன். அது பாட்டு கருகுனா கருகிட்டு போகுது. அதுக்கப்புறம் கோலம் போட வேண்டியேன். ஆல்ரெடி போட்டுக்கிட்டு நைட்டியோடய போட்டேன் ஒரு கோலம். ஏன்னு கேளுங்க, குளிக்க முன்னையே குளிருது, குளிருதோடு வந்து போட முடியாதுன்னு முதல்ல கோலம் போட்டேன். ஆனால் ஈரமாக இருந்துச்சு பார்த்துங்க. ஈரமாக இருந்தால் வெள்ளை பொடி வந்து நல்லா திக்காக தெளிவாக தெரிய மாட்டேன்ருச்சு. சரி திரும்ப வந்து திருத்தி விட்ருவோம்னு திருத்தி விட்டேன். அதோட எங்கள் அம்மா அதையும் விழுந்துக்கிட்டு, ஆமாம் நீ கோலம் போட்டதை நான் எடுக்கவே இல்லையே அப்படின்னு ஓடியாந்து இதையும் எடுத்துருச்சுங்க. எங்கள் அம்மா பரவாயில்லைங்க, ரொம்ப கருத்தாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரு இதை எடுங்கன்னா நான் எதையோ தொட்டுட்டேன்ட்டு அமர்த்தியே விட்டுருவார் பார்த்துக்கோங்க. ஆனால் எங்கள் அம்மா நான் சொல்லாமே ஓடியாந்து என் பின்னாடியே வந்து எடுத்துருச்சு. என்ன பண்ணுற கோலத்தை நான் அப்பளே விட்டேனேன்டே, ஏன் இப்போ திருத்தையில் போட்டான்னா அப்படின்னுச்சு. அதாவது ரொம்ப சாணி விட்டு நிறைய மொழிவிட்டேன்னா நம்ம அங்கே இருங்க சாணி கிடச்ச ரகசியத்தை பாருங்களேன். நாங்கள் வீட்டுக்குள்ளே ஏம்மா சாணி போய் எடுத்துகிட்டு வாமாண்டேன். சாணியை போய் இந்நேரத்துக்கு என்னத்துக்கு எடுக்க முடியும், மஞ்சள் தண்ணி தெளிச்சு அப்படியே கோலத்தை போடு அப்படின்னுச்சு. ஆனால் பார்த்துக்குங்க, வாசல் திறந்து பார்க்குறோம், மாடையே காணோமுங்க. ஆனால் மாடு ஃப்ரெஷ்ஷாக வாசல்லையே போட்டு விட்டு போயிருக்குங்க. கடவுள் பாருங்கங்க. அதோட இங்கே வருமா எப்படின்னு அப்படின்னு கக்க கக்கன்னு கணக்குதுங்க அம்மா. அந்த அம்மா வேணும் வேணுன்ட்டு இல்லை போய் தொழி அப்படின்னுச்சு. அதுக்கப்புறம் வாசலை அப்படியே தொளிச்சு கோலத்தை போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன, அரிசியை களைஞ்சி ஊற்றணுமா. ரெண்டு பானையிலையுமே அரிசியை களைஞ்சி மொதல் தண்ணியை இங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் ஊற்றணுமா. அது எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா தானே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு, சொல்லலாம்ல. அதுவும் சொல்லலை, ஒரே பானையில் ஊற்றி விட்டேன் பார்த்துங்க. அது என்ன செஞ்சிருச்சு, அந்த மொத மொத ஊற்றுனத பானை வந்து நல்லா மொர மொர மொரன்னு பொங்கி அப்படியே முறையாக வந்துச்சு. இதாரு ஊட கையை விடுறத பாருங்க. இது இது சீமாப்பா எடுக்கிறாரு, இது சீமாப்பா எடுக்கிறாரு. அதனால தான் இந்த வேலை பார்க்குறாரு. கை எப்படி வந்து பத்தியில எங்கள் அம்மா எடுக்கையில் அப்படி எந்த ஒரு இதுவும் பண்ணாது, நல்லா கரெக்டாக எடுக்கும். அப்படி எந்திரிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் இப்போ. அப்படியே பார்த்துங்க ஒரே இதில் ஊற்றிவிட்டேன். அது வந்து பொங்கையிலே எங்கள் அம்மா என்னை திட்டுது. முதையே சொல்லலாம்லங்க, இல்லாட்டா நான் பொங்க வைக்கையில் ரெட்டை பொங்கலுக்கு அரிசி களைஞ்சது இல்லை, தனித்தனியாக இதுக்கு உலக்கு இதுக்கு உலக்குன்னு தனித்தனியாக களைஞ்சு இல்லாட்டா ஊற்றிருக்கணும். இல்லாட்டா மொதல் களைஞ்சு ஊற்றுறத இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஊற்றிருக்கணும். இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் இப்படியா ஊற்றுவ, முறையாக அப்படி முறை பொரிஞ்சு வர்றதுக்கு காரணமே அந்த அரிசி கழுவுன தண்ணி தானா. இது எனக்கு தெரியாது. அடுப்பு வாங்கணும், அடுப்பில் தான் இப்போ வைக்கணும்டுவாங்க. நான் அடுப்பு வாங்கலை. சரி என்ன நம்ம இது பால் காய்ச்ச அன்னைக்கு ஓமம் வளர்த்த அந்த கல் பூரா இருந்துச்சு. அதை பூரா அம்மா எடுத்துகிட்டு வந்துச்சு. அதில் மஞ்சள் குங்குமம் நல்லா தண்ணியில் அலசிட்டு மஞ்சள் குங்குமத்தை வச்சு அப்படியே தூக்கி வச்சாச்சு. கோலத்துக்கு மேலேயே வைக்கணும்டுவார் எங்கள் வீட்டுக்காரு.
எங்கள் அம்மா கோலம் அழிஞ்சு வரும்ல, விடிய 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 குனிஞ்சு கோலம் போட்டு அம்புட்டையை அழிக்கிறதுக்கா இந்த பக்கம் இந்த பக்கம் வை அப்படின்னுச்சு. அப்புறம் எப்படிம்மா இங்கிட்டு இங்கிட்டு தீ எரிக்கிறதுன்றேன். எங்கம்மா சொல்லிச்சு, நான் இருக்கேன்ல, ஒரு உங்களில் நான் உட்காந்துக்கிறேன், இன்னொரு உங்களில் நீ உட்காந்துக்கணுச்சு. ஆஹா நல்ல ஐடியா அம்மா, ஆத்தா நல்லா நல்லா ஐடியா கொடுக்குது அப்படின்னு யோசனை பண்ணி நல்லா சிரிச்சுக்கிட்டே போய் அப்புறமா அடுத்து இன்னொரு பானை இருக்குது இல்லை, அப்போ அந்த பானையும் தூக்கி வைக்க போயிட்டேன். எங்கள் அம்மான்னு சொல்லும், ஏத்தே நான் நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னா வீட்டுக்காரர் இல்லாமல் இருக்காரு, எதாக இருந்தாலும் என் பொங்க பானை தூக்கி வைக்கிறது, விளக்கு தூக்கி வைக்கிறது எல்லாம் நீ வச்சத்தேன்னு. ஏம்மா அப்படி சொல்கிற, அதெல்லாம் சாத்திரம்லாம் ஒன்றும் இல்லை மாண்டுவேன். எங்கள் அம்மா அப்படி சொல்லாதத்தே, எல்லாரும் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருப்பத்தே, நீ தூக்கி வைத்தே அப்படின்ட்டே சொல்லும். நீ தூக்கி வைமாண்டே, ஆஹா நீயே தூக்கி வைன்றுச்சு. சரி அது விருப்பத்தை நம்ம இது பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சாச்சு. இங்கே இந்த இந்த கரும்பு மூணு மூணு இது நிற்கிது பாருங்க. இந்த ஐடியா மட்டும் எங்கள் வீட்டுக்கார ஐடியாங்கோய். எங்கள் வீட்டுக்காரர் எப்படி ஐடியா பண்ணியிருக்காரு. எங்கள் அம்மா சொல்லுது, ஏன்டி இப்படி வைக்காட்டேன்னா இப்படிலாம் வைக்க முடியுமாக்கா, நிற்க மாக்கன்னே கற்றுக்க கிடந்துச்சு. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் நிற்க வச்சோன்னா வீடு மாதிரியே கட்டிருந்துச்சுமே அப்படின்னுச்சு. அது பார்த்தது இல்லையா? நான் நிறையா அது வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் நல்லா சூப்பராக கட்டியிருந்தார், நல்லா அழகா. நம்ம அது வேறு என்னப்பா வச்சு முட்டு கொடுத்து கட்டு நிப்பாட்டி வச்சுருப்பாண்டே நினச்சேன். அதுவே நின்றும் இருக்குல்ல, நல்லா கட்டியிருந்தார். இங்கிட்டு இங்கிட்டு மூணு இது. எங்கள் அம்மா சொல்லுச்சு, நல்லா கூரை வீடு மாதிரி இருக்குது அப்படின்ட்டுச்சு. கூரை வீட்டில் கட்டின இது மாதிரி இருக்குண்டு. அப்படி பார்த்துங்க அடுப்பு பற்ற வைக்கணும்ல, கீழே வந்து ஈரமாக இருக்குது, சாணி விட்டு முழுகுனதுனால பக்கத்து வீட்டுக்காரக்கா மண், அந்த மணல் வீட்டுக்கு கட்டின மண் கிடக்கு பாருங்க, அதை அள்ளி ஊட விட்டுக்கிட்டு இது பண்ணுங்கன்னு முள் பறக்கிட்டே சொல்லிட்டு போனாங்க. எங்கம்மா சொல்லிடுச்சு, நான் சொல்லிட்டேன், மண்ணெண்ணெய் அள்ளிக்கிட்டு ஊட ஓட்டுக்கிட்டு தெரிய முடியாது. பேப்பர் இருக்குல்ல, அந்த நோட்டு பேப்பரு, அந்த நோட்டு பேப்பரை கிழிச்சு ஒரு 2 பேப்பரை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே சூடத்தை எடுத்து வச்சு, அப்புறம் அந்த சூடத்துக்கு மேலே இன்னொரு பேப்பரை வச்சு அப்படியே சூடத்தை பற்ற வச்சு அப்படியே அதில் விறகு எடுத்து வச்சுட்டே பார்த்துக்குங்க. அப்படியே பார்த்துங்க, சூடம் கீழே இருக்கா, மேலேயும் கீழேயும் பேப்பர் இருக்குது, மேலேயும் பேப்பர் இருக்குது. அப்படியே பொருத்தி நல்லா பிடிச்சி வந்துச்சு. நல்லா அம்மா ஒடியும் முள்ளா நல்லா இத்து போன முள் பார்த்துக்குங்க. முள் வந்து பழைய முள், அதனால டக்குன்னு பற்றிக்கிருச்சு பார்த்துக்குங்க. முந்தானத்து மழையான மழைங்க, அந்த மழையில நனையார, அந்த மழையில கூட நனைஞ்சு காஞ்சிருச்சு. மரணம் அடித்த வெயிலில் நைட்டுக்குன்னு தூக்கி வச்சிருந்ததில் பார்த்துக்குங்க, பனி விழுந்து அப்படி ஒரு ஈரமாயிருச்சுங்க. மழையில நனைஞ்ச மாதிரியே ஈரமாயிருச்சு. எங்கள் அம்மா தார்பாய் போட்டு இப்படி தெரிஞ்சிருந்தா தார்பாய் போட்டு பத்திரிப்பேன்னுச்சு. ஐடியாலாம் முட்டு போட்டு நான் தார்பாய் கிட்ட போய் போட்டு போட்டு பார்த்தா எப்படியோ எரிஞ்சிருச்சு. ஆனால் பார்த்துக்குங்க, இது மொதல் பற்ற வைக்கிறதுலையே அமராமல் நல்லா கனகனகனன்னு பிடிச்சிருச்சு. முள் ரொம்ப நல்லா இத்த முள் பார்த்துக்குங்க. என்கிட்டயே போய் ஒடிச்சிட்டு வந்துச்சு. எங்கள் ஆத்தா தான் ஒடிச்சிட்டு வந்துச்சு. எங்கள் ஆத்தா எனக்கு இருக்கிறது எம்புட்டு உதவி தெரியுமா? ஆத்தா வந்து நம்மளுக்கு தாய் தகப்பன் கொடுத்துருக்குன்னா சில பேர் ரொம்ப வந்து இதாக நினைக்கிறீங்க. சாதாரணமாக என்ன அம்மா அம்மா என்னைக்கு நம்ம அம்மா தான் மாதிரி அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம ஆத்தா அவங்களுக்கு கடவுள் நம்ம கூடயே வச்சுருக்கிறது ஒரு பெரிய வரம் வரம். அதனால அந்த வரத்தை என்றைக்கும் சங்கடப்படுத்தாமல் வச்சுக்கோங்க. அப்படி எங்கள் ஆத்தாவுக்கு சேலை நல்லா இருக்காங்க. இப்போ வீடியோவில் வந்திருக்கு. சீமாப்பா வந்துச்சிட்டாரு. அதனால வந்து மருமையை எழுப்பக்கூடாது, பாவம் அசந்து தூங்கட்டும் தூங்கட்டும் தூங்கட்டும்னுச்சு. ஏன்னு கேளுங்க, அவர் பகல் பூரா வேலை பார்த்துட்டு மறுபடியும் எனக்கு கடையில் வந்து நின்றுட்டு 11 மணிக்கு தான் பாவம் வந்தார். வரையிலே அஞ்சிருங்க, கடையில் நின்றுக்கிட்டு இருக்கையிலேயே ஒரு நெளி போட்டுக்கிட்டு சொன்னார். ஆண்டார் என்னங்கண்டே அப்படியே அல்லையை பிடிக்குதுமாண்டார். நீ பசி ஏன்ப்பா அப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு அப்படியே சங்கட்டமாக போச்சு. ஏன்னு கேளுங்க, 11 மணி ஆகிப்போச்சு, வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறோம்னு மனுஷன் அப்படியே உழைச்சிட்டு வந்த மனுஷன் சாப்பிட்டுப்புட்டு தூங்குறாரு. அவர் தூங்கட்டும்ட்டு எங்கள் அம்மா எழுப்பவே வேணாம்ன்றுச்சு. காலையில் விடிய நேரத்தில் எழுப்புனா போதும் பொங்கலை பொங்கி வரையில அப்படின்ட்டு. ஆனாலும் பொங்க பண்ணை தூக்கி வச்சு பொங்க வைக்கல, வீட்டுக்குள்ளே தூங்கி கிடந்தா நல்லா இருக்காதுல்ல. அதனால எல்லாத்தையும் எழுப்பியாச்சு. பிள்ளைகள்லாம் போய் சுடுதண்ணியை போட்டு இசாந்து கொடுத்தேன். இசாந்து லாவி விட்டேன் என் மகன். அப்படி பேரும் பாத்ரூமில் அப்போ குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை வீடியோ எடுத்துக்கிட்டு சரி நான் எடுக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு கிண்டலான கிண்டல் பேசிக்கிட்டு என் நக்கலை நையாண்டி பண்ணிக்கிட்டு தெரிஞ்சார். எங்கள் அம்மா குத்துக்காலை வச்சு ரொம்ப நேரமாக புகையில புகையுதான் அங்கே ஓடியாராரு. புகையுது ஆவியாக வாயிலிருந்து பறக்குது அப்படின்ட்டாரு. அங்கேருந்து வந்த ஆவி இல்லையா, அது பூரா அந்த புகையிலேருந்து வந்த ஆவி, அடுப்புலேருந்து வந்த ஆவின்டே. அதோட சிரிச்சார். என்னை கிண்டல் அடிக்கிறதாங்க வேலை. ஒரு கல்லை எடுத்து வச்சு ரொம்ப நேரம் குத்துக்கல்லை வச்சு உட்கார முடியலன்னு உட்கார போனா, இப்போ தெரியுதா நீ எம்புட்டு பெரிய குந்தாணி ஆயிட்டேன்னு. அம்மாவுக்கு பாருங்கங்க கிந்தி கிந்தி நடக்குது பாருங்க, என்னண்டே தெரியலங்க. வேலை பார்க்க போகிற இடத்துல ஏணி மரத்துலையே 2 தடவையே விழுந்துருச்சு. போன தடவையும் பார்த்துக்கோங்க பெயிண்ட் அடிக்கணும்னு விழுந்துருச்சு. இந்த தடவை மேலே இருக்கிற ஏணி மரத்தை தூக்கிட்டு போயிருந்திருக்கு. மேலே சாரம் போட்டுக்கிட்டு இருந்த சாரத்தில் நின்றுக்கிட்டு இருந்தவர் வதக்குன்னு கீழே விழுந்துட்டார். அந்த விழுந்தவரும் இந்த ஏணி மேலேயே விழுந்துட்டார். அது கொண்டு போன ஏணி மேலேயே அந்த ஏணி ஓடியாந்து சட்டார்னு அடிச்சிருச்சு பார்த்துக்குங்க. நல்ல வேளை அந்த மனுஷன் அவர் மேலே அம்மா மேலே விழுகலை. விழுந்திருந்தா அன்னைக்கு என்ன ஆகுறதோ. கடவுள் எங்கே காப்பாற்றி விட்டுச்சு. அதோட எங்கள் ஆத்தா நொண்டி நொண்டிக்கிட்டு தவந்து தவந்துக்கிட்டு பாவம் வேலையும் பார்த்துக்கிட்டு கிடந்துச்சு. ஏம்மா பேசாண்டு இருந்தாலும் இவன் கேட்கல. ரெண்டு பக்கமும் இங்கிட்டு இங்கிட்டு கொட்டிட்டோம்ல, ரெண்டு பக்கமும் அடுப்பு எரிக்கணும். நான் என்ன உட்காந்துக்கிட்டு அடுப்பு எரிக்க போறேன்னு அடுப்பு எரிச்சிச்சு. நான் கல்லப்பட்டு உட்காந்துட்டேன்னு எங்கள் வீட்டுக்காரு என்னைய கிண்டலும் நக்கலும் நையாண்டி பண்ணிக்கிட்டு பல்லு தான் வெளியில் தெரியுது, ஒன்றுமே தெரியல, நகையெல்லாம் விட உன் பல்லு தான் பளபளன்னு மின்னுது அப்படின்னுக்கிட்டு இருந்தார். அப்படித்தான் மின்னும், பல்லு ரொம்ப நல்லா அழகாக தேய்ச்சி வச்சு விளக்கி வெள்ளை வெள்ளையன்னு வச்சிருக்கேன் அப்படின்னு. அங்கே பாருங்க குழம்புறாங்க, இங்கே பாருங்க பொங்க பொங்குது, பக்கத்து எதிர்த்த வீட்டில் பொங்குது, காட்டுக்குள்ளே அங்கிட்டு இருக்கு, காட்டுக்கருவலுக்கு அங்கிட்டு அந்த இதை கூட எடுத்துட்டு கிடந்தாரு. அங்கே ஒரு பொங்க பொங்கிக்கிட்டு இருக்குண்டு. ஏங்க அம்புடு தூரத்தில் எடுக்காட்டேன்னு என்ன எடுங்கண்டே, உன்னையவா, உன்னைய எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, உன் மூஞ்சியே தெரியல அப்படின்னு கிண்டல் அடித்தார். சேலையில் இருக்கிற கல்லுக்கும் உன் பல்லு இருக்குது, உன் வாயில் இருக்கிற பல்லுந்தே மின்னுது அப்படின்ட்டு. இப்படி தாங்க என்னை கிண்டல் பண்ணுறாரு, என்னண்டே தெரியலை.
என்ன கிண்டலான கிண்டல் பண்ணுறாரு. ஒரு பேச்சு பேசணும்னா கிண்டல் பண்ணுறாரு. எகனையுமே கிண்டல் பண்ணுவார். சரி விடுங்க, மச்சான் மாமன் கிண்டல் பண்ணுறது மாதிரி நம்ம புருஷன் நம்மளை கிண்டல் பண்ணுறான்னு நினச்சிக்கிட்டு சில சமயம் விட்டுருவேன், சில சமயம் கடுப்பாகி கத்தி விட்டுருவேன். சீமாப்பா அங்கிட்டு போங்க, அங்கிட்டு எரிச்சலப்படுத்தாதேன்னு. ஏங்க பொங்கல் வச்சு இறக்கணும்னா கரெக்டாக சூரிய உதயம் ஆயிடுச்சு பார்த்துக்குங்க. சூரிய உதயம் கரெக்டாக வச்சு நாங்கள் பொங்கலை வச்சு இறக்கிட்டோம். அதோட என்ன சீமா பந்தா ஸோ இது சாம்பிராணி கிம்பிராணிலாம் காட்டி நல்லபடியாக பயபக்தியாக மஞ்சள் கலரு குளிச்சு மஞ்சள் கலரு சட்டை எப்படிங்க இருக்குது, வேட்டி சட்டை? ஆமாம், அவனுக்கு என் மகனுக்கு ஒரே மாதிரி எடுத்தேன். என் மகன் தான் கேமரா பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால என் மகன் உள்ளே வரல. எங்கள் ஆத்தா பாருங்க, எங்கள் ஆத்தாவுக்கும் சேலை இருக்குது, இப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே போய் சூரிய பகவான் போய் காட்டிட்டு வந்தார். வீட்டுக்கு முன்னே வந்து சூரிய பகவான் உதச்சி வர முடியாது, ஏன்டா வீட்டை அதை மறைச்சி கட்டிவிட்டோம். அதனால அங்கிட்டு காலி இடத்துல போய் நின்று அங்கிட்டு போய் தள்ளி நின்று காட்டிட்டு வந்தார் சூரியனுக்கு. இன்றைக்கி சூரியனுக்கு தானே படைக்கிறான் நம்ம பொங்கலை வச்சு. ஆமாம், மனைக்கு நல்லபடியாக எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், அந்த இடைஞ்சல்ல நாங்களும் நல்லா இருக்குமையா கடவுளே அப்படின்ட்டு எல்லாரும் ஆழத்தை எடுத்து சாமியை கும்பிட்டோம்.